தான் நான் கண்டேன் என்றார் குருநாதர். நான் தனித்து பெறவில்லை. அகசினால் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை நுகரப்படும் போது அதன் வழிதான் நான் இதை பார்க்க முடிகின்றது. நான் பார்த்த வழிதான் உனக்குள் சொல்லுகின்றேன் என்று குருநாதர் காட்டிய நிலையில் நான் பார்த்த நிலைதான் உங்களுக்குள் இப்ப பதிவு செய்கின்றது. ஏனென்றால் தான் யார் என்ற நிலைகளை தான் அறிதலும், உலக நிலைகளிலிருந்து கடவுள் எப்படி உருவாக்கினார், ஒன்றுக்குள் ஒன்று சேர்த்து ஒன்றின் உணர்வுகள் எப்படி விளைந்தது என்ற நிலையை, கடவுள் என்ற தனித்தன்மை எதுவும் இல்லை. ஒன்று ஒன்றுடன் இணைக்கப்படும் போது சக்தியின் ரூபங்கள் மாறுகின்றது. அந்த இயக்கத்தொடராக உறையும் தன்மை வரப்போது சக்தி சிவமாகின்றது, திடப்பொருளாக மாறுகின்றது. எங்கேயும் எதிலையும் இணையும் போது ஒரு சக்தியின் நிலைகள் உருவெறுகின்றது. அது ஆவியாக மாறி மற்றொன்றோடு மோதும் போது அந்த சக்தியின் தன்மை உறைந்து அது சிவமாக மாறுகின்றது என்ற நிலையை, ஆக சிவசக்தி என்ற தொடர்களைத்தான் எல்லாமே இயக்குகின்றது. அதனுடைய குணங்களுக்கொப்பதான் சக்தியின் ரூபங்கள் மாறுவதும், அதனது நிலைகள் கல்லு பாறையானாலும் இணைந்த நிலைகள் கொண்டு தாவர இனங்கள் ரூபங்கள் ஆவதும், வானவீதியில் இப்போ நீங்கள் காட்சிகளாக கண்டதும் ஒரு சக்தியினுடைய நிலைகள் ஒன்றோடு ஒன்று சேர்க்கப்படும் போதுதான் முதல் ஆவி நிலைகள் செல்லும். அதை மோதும் போது கலத்தன்மை மாறும். சிறிது நேரம் ஆன பின் இந்த உணர்வு ரெண்டரை கணம் ரூபத்தின் உருவுகள் மாறும். இப்ப நீங்கள் உங்களை மேலே காக்க காக்க பார்க்க சொன்ன உணர்வுகள் இது கவரும் போது இது எப்படி அங்கே மாற்றம் அடைகின்றதோ இதை போல ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும் போதுதான் பல கலவைகள் பல ரூபங்கள் இங்கே விளைகிறது என்ற இதை நேரடியாக பார்த்தார், பார்க்கும்படி செய்தார். இன்று ஒரு கண்ணாடியின் தன்மை எடுத்து விஞ்ஞான அறிவு கொண்டு சில கடல் வாழும் உயிரினங்களை பார்ப்பதற்கும் கடல்வாழ் நிலைகளை பார்ப்பதற்கும் ஹைட்ரஜன் என்ற சில வாயுகளை இதனுடன் இணைத்து அந்த கண்ணாடியில் வைத்து நம்ம கண்ணின் நிலைகளை பார்க்கப்படும் போது இந்த நீர்நிலையை ஊடுருவி அதற்குள் இருக்கும் பொருள்களை தெளிவாக காட்டும். இப்ப நீர் விஞ்ஞான அறிவுப்படி ஹைட்ரஜன். அதே சமயத்தில் நாம ஒரு அணுக்குள் இருக்கும் ஒன்றை இயக்குவது அணு கதிரியக்கம். இப்படி அணு கதிரியக்கம் அதிகமாக சேர்த்திருக்கக்கூடிய மணல்கள் வேறு. அணு கதிரியக்கங்களை அணுவை பிளந்து அணுக்குள் இருக்கும் ஆற்றல் ஒன்றாக குவித்து மீண்டும் சூரியன் காந்த சக்திகள் பரவப்படும் போது அதனுடைய இயக்கத்தொடர் எதிலிப்பு மோதுகின்றதோ அதை பிளந்து அதற்குள் மல பலவீனமானதை ஆவியாக மாற்றிவிட்டு தன் இனத்தை பெருக்கி ஒரு புயல் போல பரவும். இப்போ அணுகுண்டு போட்டான்னா ஒரு இடத்துல இருந்து மற்ற பொருளை பூரா ஆவியாக மாற்றிடும். தன் இனத்தை பெருக்கி அதனுடைய வீரியம் குறையும் வரையிலும் என்னுடைய சுழற்சியாகி பல நிலைகளுக்கு பரவும். பின் அப்படி ஒடுங்கிவிடும். இதுதான் அணு கதிரியக்க பொறி என்ற நிலையிலே குருநாதர் தெளிவாக காட்டினார். இதை போன்று வளர்ச்சி அடைந்த நாம் நாம் எத்தனையோ கோடி நிலைகளை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியது. இந்த மனித நிலையை பெற்ற பின் மனிதனில் ஒவ்வொன்றும் அறிந்த அகஸ்தியன் அவன் சந்தர்ப்பம்தான் இது. அவன் கடவுள் தனியே அவனுக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை. தாய் கருவிலே தாய் மற்ற உயிரினங்களிலிருந்து கடும் மிருகங்களிலிருந்து விஷத்தன்மையிலிருந்து மீண்டிடும் நிலையை அந்த ஒரு தாவர இனங்களைக் கண்டு மற்ற உயிரினங்கள் அஞ்சி ஓடுவதை பார்த்து அதையே அரைத்து தனக்குள் முலாமாக பூசிக்கொண்டது. இதே போலதான் ஒவ்வொரு விஞ்ஞான கண்டுபிடிப்பும் சந்தர்ப்பத்தால் ஒவ்வொன்றும் அறிந்து கொண்ட நிலையில்தான் அதை தொடர் கொண்டு வரிசையாகி இப்ப விஞ்ஞான வளர்ப்பே வந்துள்ளது. இப்ப பறவைகள் தன் அலைகளை தன்னுடைய உணர்வின் தன்மை கொண்டு ரெக்கைகளை அழுத்தப்படும் போது நாம் எப்படி விசிறி வீக்கும்போது காற்றில்லை என்றாலும் இதில் அழுத்தத்தில் கொண்டு அந்த காற்றின் நிலைகள் வருகின்றதோ, இவை போன்று பறவைகள் தனக்குள் இருக்கும் உணவின் நிலைகளால் சிறகுகள் ஏற்பட்டாலும் அதனுடைய எடுக்கும் இந்த உணர்வலைகள் தன் மோதப்படும் போது இதை மிதக்கும் தன்மை கொண்டரும். ஆகவே அதனுடைய ஈர்ப்பின் தன்மை காந்தத்தின் தன்மை தனக்குள் இழுத்தாலும் அவனுடைய வளர்ச்சியின் தன்மை என்று என்ற நிலை பச்சையை காணுகின்றான். அது உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் இயக்க சக்தியின் நிலையை மறுதிசையில் ஈர்க்கும் சக்தியும் அதை உந்தும் சக்தி கொண்டுவரப்போகும்போது இந்த அணு விஷயங்களில் இது மோதின உடனே மிதக்கும் தன்மை கொண்டு வருகின்றார். நீங்க விமானத்தில் போறவங்களை பார்க்கலாம், சில அழுத்தமான நிலைகள் வந்து நம்ம ரோட்ல போகும்போது எப்படி டக்கு டக்கு டக்குன்னு இருக்கின்றதோ அதே மாதிரி மேடு பள்ளங்கள் ஏறி இறங்குற மாதிரி அதனுடைய இழுத்த அழுத்த சத்தங்கள் அது வரும் உங்களுக்கு. ஏனென்றால் சில பகுதியில் அழுத்தம் கம்மியா இருக்கும், சில சேதங்களில் அழுத்தம் குறைவா இருக்கும். இந்த காந்தப்புலன் அறிவு ஈர்க்கும் சக்தி சில மலைப்பகுதியில் ஜாஸ்தி இருக்கும், அதே சமயத்தில் சில பள்ளப்பகுதிகளில் குறைவாக இருக்கும். அதன் மேலே போகும்போது சில ம மலைப்பகுதியில் ஈர்க்கும் தன்மை கொண்டு அதிகமாக ஈர்த்ததனால் அதனுடைய ஈர்ப்புத்தன்மை அதிகமாகி அதனுடைய காந்தப்புலன் அதிகமாக இருக்கும். அப்போ இது அழுத்தத்தின் தன்மை வெளியிடப்படும் போது அங்கே ஈர்க்கும் சக்தி வரும். இங்கே அதற்கு தக்கவாறு அந்த அழுத்தத்தின் வரும்போது கீழே வண்டிகளை அழுத்தி கொண்டு போகிற மாதிரி அந்த டக்கு டக்கு டக்குன்னு விமானத்தில் போகும்போது தெரியும், விமானம் ஏறினவங்களுக்கு தெரியும் இந்த உணர்வுகள் என்று. இதை செய்வதற்குத்தான் என்னை ஒரு தடவை விமானத்தில் ஏற்பட்டு ஏற ஏறச் சொல்லி அது மேலே விமானத்தில் போகும்போது ஒவ்வொரு பகுதிகளையும் அது என்னென்ன செய்கின்றது, அந்த அழுத்தம் எவ்வளவு, ஈர்ப்பின் தன்மை வரும்போது ஜம்முன்னு எவ்வளவு கீழே போகுது விமானம், மறுபடியும் எப்படி மேலே வருகின்றது, அந்த இதைகளை காட்டுகின்றார். ஆனால் இதே மாதிரி விஞ்ஞானிகள் அவர்கள் கண்டுணர்ந்து போல மெய்ஞானிகள் ஒவ்வொரு பகுதியிலும் கண்டுணர்ந்தவர்கள். அப்படி கண்டுணர்ந்த மெய்ஞானி முதல் மெய்ஞானி இந்த துருவன் தான். ஆனால் அகஸ்தியன் துருவனாகி விண்ணுலக ஆற்றலை தனக்குள் பெருக்கி அவனிலிருந்து வெளிவந்த ஞானம்தான் இன்று உலக மக்கள் அனைவரும் பெற்றது. அதிலிருந்து வந்த நிலைதான் உணர்வின் வெளியில் வரப்படும் போது இது சூரியன் காந்த சக்தி கவர்ந்து மற்றொரு உயிரணு அது நுகர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த எண்ணத்தால் அது இயக்குகிறது என்றும், எந்த தாவர எண்ண சத்தை இதே சூரியன் காந்த சக்தி கவர்கின்றதோ அது நுகரும் போது அந்த உணர்ச்சியின் தன்மை அந்த எண்ணங்கள் வருகின்றது என்பதை உணர்த்துவதற்கு தான் அந்த காவிய தொகுப்புகள். நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாகவும் இந்த புவிமையின் சீதா லட்சுமியாகவும் சக்தியின் சுரூபமாக இயங்குவதும், அதன் நுகர்ந்தறியப்படும் போது சீதா ராமா எண்ணத்தின் நிலைகள் அந்த சத்து உடலாகி அந்த உணர்வின் செயலாக இயக்குகிறார்கள் என்ற நிலையை அதை அன்று அகஸ்தியனால் கண்டுணர்ந்த உணர்வு பின் அதன் உணர்வின் எண்ண அலைகளைத்தான் இன்று பட்சி தன் உணர்வின் தன்மை கொண்டு தன் பட்சியின் உணர்வை தன் கூட வந்த சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்ததை இவன் வேடுவன் தாக்கப்படும் போது அது துடிதுடித்து எண்ணும்போது தன் பாசத்தால் எண்ணி ஏங்கி இந்த உணர்வு வரப்போகும் எண்ணங்கள் இயக்குகின்றது. ஆனால் இதை பார்த்து பதறுகின்றது. அந்த உணர்வின் தன்மை பாசத்தால் ரெண்டும் இணைகின்றது. ஆனால் அந்த வேடுவனை பார்த்து அது கண்ணிலே அந்த உணர்வின் தன்மை கொண்டு அவனை பார்ப்பதும், அவனை அஞ்சாது அந்த உணர்வு கொண்டு மீண்டும் அவனை பார்ப்பதும், அவன் குறிவைக்கும் நிலையிலிருந்து தப்புவதும், இவனுடைய பார்வை அவனுடைய கண்ணை உற்று பார்ப்பதும், அதை குறுக்கி அதை வைப்பதற்கு முன் இந்த உணர்வின் தன்மை பாய்ச்சுவதும், இப்படி உணர்வுகள் பலமுறை அது தாக்கப்படும் போதுதான் அந்த இவனுக்குள் மனிதன் என்ற பாச உணர்வுகள் உண்டாகின்றது. இது எதனால்? இது உணர்வுகள் தன்னுடைய பாச எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது அந்த சக்தி சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து சீதா அது உடலுக்குள் சென்று அந்த எண்ணங்களாக இயக்குகின்றது என்ற நிலையை இந்த நாராயணன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக பிறக்கின்றான் என்ற காவியத்தை அது தெளிவாக எழுதினான் வால்மீகி. காரணம், இந்த பச்சையின் உணர்வை அது தன் உடலுக்குள் பூமியில் பரவி சூரியன் காந்த புலனுணர்வால் கவர்ந்து கவர்ந்ததை இவன் நுகர்ந்து இந்த உணர்வின் இயக்கமாக எண்ணங்கள் வந்து அதை விலை அதை அந்த உணர்வால் அந்த எண்ணங்கள் தோற்றுவித்து இவன் விலகி சென்று அவருடைய பாச உணர்வு இவனுக்குள் தாக்கப்படும் போது மற்றொன்றை கொன்று குவிக்கும் உணர்வுகள் மறந்து தனக்குள் செய்யும் தவறை மறந்து அந்த பாச உணர்வு கொண்டு அவன் வானுலக ஆற்றலை வெளிப்படுத்தினான். எவ்வாறு இவன் அகசினால் கண்டுணர்ந்த உணர்வுகள் இந்த பூமியில் படர்ந்திருப்பதை அவன் எண்ணத்தின் உணர்வுடைய தன்ன இதுகளை நுகரப்படும் போதுதான் இவன் அறிய முடிகின்றது. மனிதனுக்குள் விளைந்து இவன் பாசத்தால் கற்றுணர்ந்த உணர்வுகள் இங்கே படர்ந்திருக்கும் போது அதே இன மனிதன் இதை நுகரப்படும் போதுதான் இதன் வரிசையில் எப்படி வருகிறது என்று சுட்டி காட்டுகின்றார் நமது குருநாதர். ஏனென்றால் மனிதனுக்குள் விளைந்த உணர்வுகள் அது அழிவதில்லை, அது என்றும் உண்டு. மனிதனுக்குள் செய்யும் தீமையின் நிலைகளும் இன்று அழியாத நிலைகள் தான் இருக்கின்றது. இதை அழிக்க வேண்டும் என்றால் இதுதான் விநாயகர் சதுர்த்தி என்ற நிலைகள். அக்காலங்களில் இந்த பூமியில் தோன்றிய மனிதர்கள் அனைத்தும் ஒருவருக்கொருவர் பகமை உணர்வை மறந்து அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை என்று அங்கு ஒரு குவியலாக நின்று இதை சொல்லுகின்றனரோ அப்ப அந்த ஈர்க்கும் உடலில் ஈர்க்கும் சக்தி குறைகின்றது. எல்லோரும் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை செலுத்தப்படும் போது இந்த பூமியில் தீமை விளைவிக்கும் ஒரு மனிதனில் உருவாக்கிய இந்த எண்ணங்களை ஈர்க்க முடியாது. அது தனித்து நிற்கப்படும் போது அது விலகி செய்கின்றது. விலகி செல்லப்படும் போது சூரியனுடைய காந்த புலனறிவு அதை இழுத்துக் கொள்ளுகின்றது. அதை இழுத்து கொண்ட பின் மிதக்கும் தன்மை அடைகின்றது. அது அலைகளாக மாற்றப்படும் போது இவை அனைத்தும் கடல் நீருக்குள் உருவாகி ஆக மனிதனாக உருவாகி மனிதனின்று வெளிப்பட்ட இந்த உணர்வுகள் தான் அவை. மீண்டும் கடல் அலைகளுக்குள் எதிலிருந்து உற்பத்தி மீன் நிலையிலிருந்து வந்ததோ அது இனத்தின் தன்மை கடலில் இந்த அணுக்களாக சேர்த்து கடலுக்குள் வீழ்த்தி விடுகின்றது, அமிழ்த்து விடுகின்றது இந்த தீமைகளை. ஆகவேதான் இதை அந்த தீமையின் உணர்வுகளை மனிதனின் விளைந்த நிலையை இந்த கடலில் அமிழ்த்துகின்றது. இப்படித்தான் மனித உடலுக்குள் ஒரு பகமை உணர்வை தனக்குள் வளராது அதை தடுக்க வேண்டும் என்றால் இந்த பூமியில் மனிதனில் விளைந்த நிலைகள் இங்கே தேங்கக்கூடாது. அது தேங்காமல் அது அழிக்கப்பட வேண்டும் என்றால் எல்லோரும் ஒன்று போல எல்லாரும் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தை பரப்புதல் வேண்டும். தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால் செய்து அதை அன்றைய தினம் உயர்ந்த குணங்களை எடுத்து எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று காட்டப்படுகின்றது. ஏனென்றால் அந்த உயிர் பல கோடி உடல்களை எடுத்து இன்று மனிதனாக பிறந்ததென்று தன்னை அறிந்து தனக்குள் சேர்ந்த தீமையை விளைவிக்கும் இந்த உணர்வுகளை கரைத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி என்று அகஸ்தியர் காலத்தில் தோற்றுவித்து அதன் பரம்பரையாக வந்தாலும் அந்த உணர்வுகள் காலத்தால் மறைந்து அபிஷேகம் ஆராதனையிலிருந்து சாங்கிய முறைகள் கொண்டு அபிஷேகித்து விட்டாலும் அந்த சாங்கியங்கள் அவர் சொல்லக்கூடிய நிலைகள் மந்திரங்களை சொன்னால் அதன் வழி கொண்டு அது இதன் அர்ச்சனைகள் அபிஷேகங்கள் செய்தால் அதன் ஏற்றுக்கொண்டு அதற்காக பரிவு கொண்டு நம்மளுக்கு அந்த விநாயகன் செய்வான் என்ற நிலைதான் நம்பிக்கைதான் இருக்கின்றதே தவிர அருள் ஞானி காட்டிய உண்மையின் உணர்வுகளை நாம் பெற முடியாது போய்விட்டது. இதான் மீண்டும் உங்களுக்குள் அதை நினைப்படுத்தி அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் பெறும் மார்க்கத்தை அவன் எப்படி தன் பிஞ்சு தாய் கருவிலிருந்து உணர்த்தப்பட்ட உணர்வுகள் அங்கே விளைந்து பிறந்து வானை நோக்கி பார்த்து அதன் உணர்வை நுகர்ந்து தான் சிறுக சிறுக விளைந்து எண்ணத்தின் வழியாக வெளிப்பட்டு அதன் உணர்வின் தன்மை பரப்பப்பட்டு அதிலே வளர்ச்சி பெற்று ஆக துருவத்தை கண்டுணர்ந்து துருவத்தின் ஆற்றலை பெருக்கி அந்த துருவத்தின் நிலைகள் அடைந்த தன் நிலையை அவனுடைய வளர்ச்சியில் காட்டப்படுகின்ற. மணி என்னாச்சு? பன்னெண்டு ஆச்சு. ஆகவே இப்போ நமக்குள் இப்போ அருள் மகரிஷியின் உணர்வை நமக்குள் நுகரச் செய்து இந்த வாழ்க்கையில் மனிதனுக்குள் மனிதன் எப்படியும் பொறாமை, வெறுப்பு, வேதனை, அன்பால் பண்பால் கவர்ந்த தீமையின் உணர்வுகள் நமக்குள் பதிவாகியிருப்பினும் அந்த பதிவின் நிலைகள் நமக்குள் நிலைக்காது. அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் நுகர்ந்து நாம் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் வெளிப்படுத்தும் போது நமக்குள் எத்தனை பேருடைய உணர்வுகளை நமக்குள் பதிவு செய்திருக்கின்றோமோ அந்த தீமையின் உணர்வுகளை நமக்குள் வளராது. அதிலே அந்த மனிதர்களை சேர்த்த இந்த உணர்வு நமக்குள் இருக்கும் அணுக்குள் இது இணைத்து அந்த பகமையுற்ற உணர்வுகளாக மாற்றுவது. இப்போ ஒரு மனிதன் நோயாக இருக்கப்படும் போது அந்த நோயின் உணர்வை நமக்குள் கவர்ந்த பின் நல்ல உணர்வுடன் அது கலந்து நல்ல உணர்வின் தன்மை மாற்றி அவனுடைய அணுக்களின் தன்மை மாற்றம் அடைகின்றது. அந்த நல்ல உணர்ச்சியை வளர்க்கும் அந்த அணு நம்ம உடலுக்குள் குன்றும் போது நல்ல உடலை உருவாக்கி அணுவின் தன்மை பலவீனம் அடைகின்றது. ஆக இதை போல இப்ப அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் நுகர்ந்து அந்த நமக்குள் பலவீனம் அடையும் நம் உடலுக்குள் இருக்கும் நாம் எத்தனை பேர்த்தமோ அத்தனை பேருக்கும் இந்த நிலைகள் நல்ல அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணினார். நாம் எத்தனை பேருடைய நல்லதை எண்ணி அவருடைய வேதனை கவர்ந்துணர்ந்து நம் நல்ல உணர்வுடன் கலந்திருந்து நம்ம நல்ல அணுக்களை பலவீனப்படுத்துவதை நாம் இப்போது அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நாம் எண்ணி அந்த உணர்வின் தன்மை நம்முடன் இணைக்கப்படும் போது நமக்குள் இன்னொரு மனிதன் விளைந்த தீமையின் தன்மையை நமக்குள் விளையாது, அதை குறைக்க செய்யும். ஆகவேதான் இதை இன்னிரவரில் உங்களுக்குள் உபதேசித்து அருள் மகிழ்ச்சியின் உணர்வை அதை சிறுக சிறுக அவர்கள் வளர்ச்சி பெற்றதை நமக்குள் அந்த அருஞானி உணர்வை அந்த இளம் பருவத்திலிருந்து வளர்ச்சி பெற்ற உணர்வை அதை அந்த கால பருவத்தின் வயதை உங்களுக்குள் சொல்லி அவர் விளை உடலில் விளைந்த உணர்வுகள் இங்கே பரவி இருப்பதை அந்த அகசின் உணர்வுகள் துருவத்தை கண்டுணர்ந்த அந்த உணர்வும் வானியல் தத்துவத்தை கண்டுணர்ந்த உணர்வையும் உங்களுக்குள் இணைத்து உபதேசித்து இந்த உணர்வின் ஆற்றலை ஈர்க்கும் தன்மையில் நாம் இப்போது தியானிக்கப் போகின்றோம். அதை நீங்கள் நுகரப்பட போகும்போது அந்த வானியல் உணர்வுகளை தனக்குள் எப்படி அறிவாக இணைந்த இணைந்ததோ ஆக தனக்குள் அந்த துருவத்தை நுகர்ந்தறிந்து ஒளியின் சிகரமாக மாற்றி அமைத்தாரோ அந்த துருவன் அதனுடைய வளர்ச்சியின் தன்மையை நாமும் பெறுவதற்கு இப்ப நாம தியானிப்போம். என்றால் படிப்படி எனக்குள்ள அவர் என்ன குருநாதர் எப்படி உணர்வார் இந்த உணர்வுகளை வச்சு இப்ப நீங்க தியானிக்கும் போது அந்த சக்தி பெறணும். அதற்குத்தான் இதை சொல்றேன்.